அப்ப Manusmiruti யில சொல்லாத விஷயத்தை திருமாவளவன் அவர்கள் சொன்னார்.
இல்ல, Manusmiruti குறித்து அண்ணன் தலைவர் திருமாவளவனுடன் ஒற்றை மேடையில், ஒரு பொது மேடையில் விவாதிக்க இவர்கள் தயாரா என்ற கேள்வியை நான் சொல்கிறேன். நம்முடைய நாகர்கோவில், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளெல்லாம் முளைவரின்னு ஒன்று இருந்தது. பெண்கள் ஆடை மே மேலாடை அணியக்கூடாது, பெண்கள் மனுவின் சாஸ்திரத்தை ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள். எனவேதான் அவருக்கு மனுநீதி சோழன் என்பதை பெயர்.
எந்த பார்ப்பனராவது வேல் குத்தி அழகு காவடி எடுத்து முருகன் கோவிலுக்கு போயிருக்கீங்க?
மதவாதம் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் எப்படி இருக்கும்? திமுக கூட்டணி எப்படி? நண்பர்களே வணக்கம். Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் தினந்தோறும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மறுமலர்ச்சி திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் உயர் திரு Mallai sathya அவர்களோடு உரையாட இருக்கிறோம். தோழருக்கு வணக்கம். தோழர், இப்ப தொடர்ச்சியா Manusmiruti அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதற்கு எதிராக திருமாவளவன் மிகப்பெரிய போராட்டங்களையும் ஒரு எதிரான ஒரு நிலைப்பாடையும் எடுத்துட்டு இருக்கிறார். இந்த சூழலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அறிவாசன் தந்தை Periyar இல்லாத வெற்றிடத்தை நிகழ்காலத்தில் அண்ணன் தலைவர் திருமா அவர்கள் அதை முன்னெடுத்திருக்கிறார் என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. Manusmiruti குறித்த ஒரு விவாதம் அவசியம் நிகழ்காலத்திற்கு தேவை. ஏனென்று சொன்னால் நம்முடைய எதிரி பலமாக முற்றுகையிடுகின்ற இந்த வேளையில்தான் அவருடைய அஸ்திரத்தை கொண்டே அவர்களை வீழ்த்துவதுதான் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதை தான் அண்ணன் தலைவர் திருமா அவர்கள் மேற்கொண்டிருப்பார் என்று நானும் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் Manusmiruti குறித்தும் மனுநீதி குறித்தும் விவாதிக்க வேண்டிய கட்டாயங்கள் இருக்கிறது. அண்ணன் தலைவர் திருமா அவர்கள் பேசிய அந்த பேச்சு, அது குறித்த அந்த முழு உரையையும் கேட்டு அதிலிருந்து ஒரு புரிதலை மேற்கொள்ள வேண்டிய பாரதிய ஜனதா கட்சி புரிதல் இல்லாமல் அவர் மீது ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் பேசினார் என்று அவதூறு பரப்பு அவதூறு பரப்புகிறார்கள். ஆனால் இன்றைக்கு Manusmiruti பெண்களை எப்படி இழிவுபடுத்துகிறது, பஞ்சமர் என்று சொல்லப்படுகின்ற தாழ்த்தப்பட்ட மக்களை எப்படியெல்லாம் அது இழிவுபடுத்துகிறது, இப்படி பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். சத்திரியர்கள் இப்படி என்று ஒவ்வொன்றாக அது எப்படியெல்லாம் விவரிக்கிறது என்பதை நாம் நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறோம். Manusmiruti காலம் இன்றைக்கு இல்லை. ஆனால் நாம் அப்படியெல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமையில் அண்ணன் தலைவர் திருமா அவர்கள் அதை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, நீங்க சொல்லும் போதே அடிமைப்பட்டிருந்த காலம் அப்படின்னு சொல்றீங்க. அதை இப்போ பேச வேண்டிய என்ன தேவை இருக்கு? அதை தான் இங்க மூத்த பத்திரிகையாளர் தன்னை கருதி கொண்டிருக்கிற ரங்கராஜ் போன்றவர்கள், இவங்க குஷ்பு போன்றவர்கள்லாம் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, அப்ப உள்ளதை இப்போ பேச வேண்டிய தேவை என்னன்னு கேக்குறாங்க.
முதல்ல நாம் யார் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. நாம் கடந்து வந்த பாதை, நம்முடைய பின்புலம், இந்த இந்த மண் எந்த எதை சார்ந்தது என்பதை நம்முடைய சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு ஆளுமைகளுக்கும் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் உண்டு. எனவே இந்த சமூகம் எப்படியெல்லாம் பலாயிரம் ஆண்டுகளாக ஆண்டுகளாக அடுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருந்ததோ அதை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, தாழ்ந்தவர்கள் அல்ல, தாழ்த்தப்பட்டவர்கள் என்பது மூலமாகவே யாரோ ஒரு ஆளுமை அல்லது யாரோ ஒரு ஆதிக்க சக்திகள் இதை செய்திருக்கிறார் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்பொழுது நான் பாரதிய ஜனதா கட்சியை அல்லது நீங்கள் சொல்லுகின்ற அந்த நபர்களை நான் கேட்க விரும்புவதெல்லாம், Manusmiruti குறித்து அண்ணன் தலைவர் திருமாவளவனுடன் ஒற்றை மேடையில் ஒரு பொது மேடையில் விவாதிக்க இவர்கள் தயாரா என்ற கேள்வியை நான் முன்வைக்க விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சியில் ஆளுமையும் அறிவார்ந்தவர்கள் யாராவது இருப்பார்களானால் Manusmiruti குறித்து ஒரு பொது மேடையில், ஒன்று நாம் அமைக்கின்ற மேடையில் அவர்கள் வரட்டும், அல்லது அவர்கள் அமைக்கின்ற மேடையில் நாளும் தேதியும் குறிக்க சொல்லுங்கள். அண்ணன் தலைவர் திருமா அவர்கள் திருமாவளவன் அவர்களை இந்த Manusmiruti குறித்து விவாதித்து வெற்றி பெறட்டும். அதற்கு முன்பாக அவர்கள் கொள்கையை அவர்கள் பிரகடனப்படுத்தட்டும் என்பதை நான் சவாலாகவே நான் அவர்களுக்கு வைக்க விரும்புகிறேன்.
கண்டிப்பா நீங்க வைக்கிற சவால் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு விதம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள் அதிகமா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இப்போதைக்கு இந்தியாவில் நடைமுறையில் இருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் தான் இங்க நடைமுறையில் இருக்கு. Manusmiruti சட்டம்னு நீங்க சொல்றது வழக்கத்திலேயே இல்லை. வழக்கத்துல இல்லாத ஒன்றை அதுல பெண்களை குறிப்பாக பேசி அது மாதிரி அந்த மனுசாஸ்திரத்துல எழுதவில்லை, இவர் வந்து இவர் புரிந்து கொண்ட விதம் அப்படி இருக்கு, அப்படி டெலிவரி பண்றார் அப்படின்னு சொல்றாங்களே. அப்ப Manusmiruti யில சொல்லாத விஷயத்தை திருமாவளவன் அவர்கள் சொன்னாரா?
இல்லை, இப்போ நம்ம சொல்லுனா இல்லை, அப்படி இல்லை. இப்போ அவங்க வந்து அப்படி இல்லை என்று சொல்லுகின்ற அந்த வர்க்கம் அவர்கள் இப்போ நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள். இப்போ அவர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. அவர்கள் பொது மேடை கூட அமைக்க தேவையில்லை. பொது மேடையை இயற்கையாகவே நீதிமன்றமாக அமைந்திருக்கிறது. அந்த நீதிமன்றத்தையே பொது மேடையாக வைத்து நீதி அரசரையே தலைமையாக வைத்து அவர்கள் வாதத்தை Manusmiruti குறித்து அவர்கள் வைக்கட்டும். அண்ணன் தலைவர் திருமா அவர்கள் தன்னுடைய வாதத்தை வைப்பார்கள். அதற்கும் அவர்கள் குறைந்தபட்சம் தயாரா என்று சொன்னால் உடனடியாக அதற்கான அனைத்து அடிப்படை வசதிகள், எஃப்ஐஆர் போடுறது, அந்த குற்றப்பத்திரிகை போடுறது, அனைத்தையும் சீர் செய்து நீதிமன்றத்துக்கு வரட்டும். அப்பொழுது நாம் யார் என்பது உலகத்துக்கு தெரியும் என்று நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய நாகர்கோவில், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளெல்லாம் முளைவரின்னு ஒன்று இருந்தது. பெண்கள் ஆடை மே மேலாடை அணியக்கூடாது தான் இருந்தது.
கண்டிப்பா
உங்களுக்கு நினைவிருக்கும் கூடும்னு நினைக்கிறேன். மனுநீதி சோழனை பற்றிய ஒரு செய்திகள் மண்ணில் இருக்கிறது.
இருக்கு, கண்டிப்பா.
மனுநீதி சோழனுடைய வரலாறுகளை நாம் அறிந்திருக்கிறோம். நான் குறைத்து எதுவும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒரு தர்க்கம் வா வாதத்தை நாம் எடுக்கின்ற போது ஒரு கன்றுக்கு போய் நீதி கேட்டதாக, பசு நீதி கேட்டதாக செய்திகள் சொல்லப்படுகிறது.
இந்த காலகட்டத்தில் புதிய மனுநீதியாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இன்றைக்கு இருக்கிறார். ஏனென்று சொன்னால் வட இந்தியாவில் மாட்டிறைச்சியை வைத்திருந்தார்கள் என்பதற்காகவே படுகொலை செய்து செய்திருக்கிறார்கள். இதுதான் அன்றைக்கு நடந்திருக்கிறது. அன்றைக்கு நடந்ததும் இதுதான். எந்த எந்த ஆவினமும் நாம் பாதுகாக்கின்றோம், மரியாதை செலுத்துகிறோம், அனைத்தும் அதற்கு உண்டு. ஆனால் ஒரு ஆவினம் இறக்கின்ற போது ஒரு பட்டத்து இளவரசனையே அதற்காக பலியிடுவார்களா என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. ஒரு பட்டத்து இளவரசனுக்காக ஆயிரம் பசுக்களை அல்லது ஆயிரம் குதிரைகளை பலியிடுகின்ற அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு பசுவின் கன்றுக்காக ஒரு இளவரசனை தேரில் ஏற்றி அந்த நீதியை வழங்கியிருப்பார்களா என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது. எனவே இவையெல்லாம் நம் கடந்த காலத்தில் வரலாறாக, கல்வெட்டுகளாக, சான்றுகளாக இருக்கிறது. எனவே இவையெல்லாம் இல்லை என்று அவர்கள் இன்றைக்கு மறுதளிக்கலாம். ஆனால் அவர்களை பொறுத்தவரையிலும் எப்பொழுதெல்லாம் அந்த ஆட்சிக்கும் அந்த கட்சிக்கும் அவப்பெயர் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மண்ணை ஆள்வது எது என்பது சொல்வார். இந்துக்களுடைய பகவத்கீதை அது அவர்களுக்கான வேத புத்தகம். இஸ்லாமியருடைய வேத புத்தகம் திருமறை குர்ஆன் அது இஸ்லாமியர்களுக்கான ஒன்று. கிறிஸ்தவர்களுக்கான வேத புத்தகம் விவிலியம் அது அவர்களுக்கான வேத புத்தகம். இது அவரவர்களுக்கான ஒன்று. ஆனால் இந்த மண்ணை ஆள்வது, இந்த மண்ணை ஆட்சி செய்வது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டம்தான் ஆள்கிறது என்பதை மோடி அவர்கள் தனக்கு தேவைப்படுகின்ற போது வசதியாக சொல்வார். The rule of law அது அண்ணல் அம்பேத்கர் எழுதிய சட்டம் என்பதை அவர்கள் வாய்மொழிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு ஆபத்து இல்லையோ அப்பொழுதெல்லாம் அவருடைய கருத்துக்களை பார்க்கின்ற போது இதுதான் பகவத்கீதையில் சொல்லப்பட்டது, இதுதான் கிருஷ்ணன் சொன்னார், இதுதான் நாங்கள் பின்பற்றிய வழிமுறை என்பதை அவர்கள் இன்றைக்கும் வழிமொழிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே மாற்று கருத்துக்கு இடமில்லை. மாறுபட்டு கருத்துக்களை அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள்.
அப்ப உங்க இந்த நீங்க சொல்ற இந்த கருத்திலிருந்து மனுநீதி சோழன் என்பவர் மனு சாஸ்திரத்தின் அடிப்படையில ஆட்சி செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு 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 முடிவுக்கு வரலாமா?
இல்லை, அவருடைய பெயரே அப்படித்தானே, மனுநீதி சோழன் தானே.
ஆமா.
மனு என்கின்ற அந்த சாஸ்திரத்தை கையில் இருந்து இப்பொழுது எப்படி ஆனால் அம்பேத்கருடைய எழுதிய அந்த சட்டத்தை இன்றைக்கு இந்திய அரசு சாசனம் வைத்திருக்கிறதோ அதை போன்று அந்த பகுதியை வாழ்ந்தவர்கள் மனுவின் சாஸ்திரத்தை ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள். எனவேதான் அவருக்கு மனுநீதி சோழன் என்பதை பெயர். என்பதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை.
Bjp ஆரம்ப கால தொண்ணூறுகள்ல அத்வானி அவர்களோட தலைமையில ஒரு யாத்திரை நடந்ததை நாம பார்த்திருக்கிறோம். சமகாலத்துல அதை பார்த்திருக்கிறோம். அந்த யாத்திரைக்கு பிறகு நடந்த கலவரங்களையும் நாம் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு Bjp தமிழகத்துல என்றும் இல்லாம இது மாதிரி நாங்கள் வேல் யாத்திரை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் பல தலைவர்கள், உங்களை போன்றவர்கள் கூட கேட்டிருக்கீங்க, திராவிட தலைவர்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எந்த பார்ப்பனராவது வேல் குத்தி அழகு காவடி எடுத்து முருகன் கோவிலுக்கு போயிருக்கீங்களான்னு. அப்படி வந்துட்டு இருந்த இடத்துல பார்ப்பனர்களாக பார்ப்பனர்களால் நிரம்பி இருக்கிற Bjp கட்சியிலிருந்து இன்றைக்கு வேல் யாத்திரை, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு ஆபத்தான ஒரு செய்தியாகத்தான், இது ஜனநாயகத்துக்கு எதிரான செய்தியாக தான் நான் பார்க்கிறேன். என்றால் மதவாதம் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஏனென்று சொன்னால் மதவாதம் ஏற்றத்தாழ்வுகளை போதிப்பது, மதவாதம் ஆண்டான் அடிமையை போதிப்பது. ஆனால் ஜனநாயகம் என்பது பொதுவான பண்பு நிலை காட்டுவது. எனவே மதவாதம் ஜனநாயகத்துக்கு எதிரான ஒன்று. எனவேதான் கடந்த காலத்தில் இந்த மதவாத சக்திகள் இந்த மண்ணில் வேரூன்றிவிடக்கூடாது என்கின்ற எச்சரிக்கையின் காரணமாகத்தான் இந்த மண்ணை நம்முடைய தமிழ் தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து பெருமக்களும் அதை கடுமையாக நாம் எதிர்த்து வந்தோம். மதிப்புக்குரிய லால்கிருஷ்ணன் அத்வானி அவர்கள் ஒரு யாத்திரையை மேற்கொண்டார். அந்த யாத்திரையின் காரணமாக இந்தியாவுடைய ஒருமைப்பாடு இன்றைக்கும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்தியாவுடைய மதச்சார்பின்மை மிக பயங்கரமாக சர்வதேச அளவில் அவமானத்துக்குள்ளாக்கப்பட்டது. உலகத்தில் பல நாடுகள் இருந்திருக்கிறது, உலக பல நாடுகள் இருக்கிறது. ஒவ்வொரு நாடுகளும் கண் விழித்து சுதந்திர காற்றை சுவாசிக்கின்ற போது அந்தந்த நாடுகள் அறிவித்தது, நாங்கள் இந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறோம், இந்த மொழியை எங்களுடைய ஆட்சி மொழியாக இருக்கின்றோம், இந்த விலங்கு, இந்த பறவை இவையெல்லாம் இந்த நாட்டுடைய ஆட்சி அரசு சார்ந்ததாக இருக்கும் என்று சொல்வார். ஆனால் உலகத்தில் மிகப்பெரிய இரண்டாவது மக்கள் தொகை கொண்டிருக்கின்ற நம்முடைய இந்திய நாட்டில் த டாலஸ்ட் டெமோக்ரஸி என்று சொல்லப்படுகின்ற இந்த உயர்ந்தபட்ச ஜனநாயக மரபை கொண்டது நம்முடைய நாடு. எனவேதான் இந்திய நாட்டில் இரண்டாவது, உலகத்திலேயே இரண்டாவது பெரிய இஸ்லாமிய மக்கள் தொகை கொண்டிருக்கின்ற நாடு நம்முடைய இந்தியா. முதலில் இந்தோனேஷியா, இரண்டாவது ஏறக்குறைய இருபது கோடி பேர் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் நம் நாட்டில் இருக்கிறார்கள். அதே போன்று கிறிஸ்தவர்கள், பார்சிகள், சீக்கியர்கள், இப்படி பல மதத்தினர் இங்கு இருக்கின்ற காரணத்தினால் இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு என்பதை பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் அற்புதமாக அறிவித்து அதை ஏற்றுக்கொள்கின்ற நிலைமைதான் இருந்தது. எனவே உலகமே பார்த்து வியந்த அதை உடைக்கின்ற அல்லது சீர்குலைக்கின்ற விதத்தில் மதத்தின் பார்வையில் கொண்டு சேர்க்கின்ற கடமையில் பாஜக ஈடுபட்டு கொண்டு வருகிறது. இது கவலைக்குரிய ஒன்றுதான். எனவேதான் இந்தியாவுடைய மதச்சார்பின்மைக்கு சான்றாக இருந்த பாபர் மசூதியை டிசம்பர் ஆறில் நாள் குறித்து தேதி குறித்து லட்சக்கணக்கானவர்கள் பயிற்சி கொடுத்து அதை உடைத்தார்கள். உடைத்தது தவறு, சட்டவிரோதம் என்பதை நான் சொல்லவில்லை. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே உடைத்தது, பாபர் மசூதி உடைத்து சட்டவிரோதம் என்று சொல்லுகிறார். ஆனால் சட்டவிரோதம் என்று சொல்லிவிட்டு எவருக்கும் தண்டனை வழங்கவில்லை என்பது கவலைக்குரிய ஒன்றுதான். இதுதான் இந்த நாட்டுடைய நீதி பரிபாலனமாக இருக்கிறது. நான் அது கூட செல்ல விரும்பவில்லை. எனவே ஏற்கனவே நடந்த ஒரு யாத்திரையின் காரணமாக இந்த மண் ரத்தத்தை சுவைத்திருக்கிறது, இரத்த கலரியாக மாறியிருக்கிறது. ஒரு சகோதர நேயம் இல்லாமல் இன்றைக்கு பகை உணர்வோடு சமூகங்கள் மாறி இருக்கின்ற நிலையில் வேல் யாத்திரையின் மூலமாக மீண்டும் ஒரு கலவரம் மண்ணில் வெடித்துவிடக்கூடாது என்ற கவலை ஜனநாயகத்தை நேசிக்கின்றவர்கள், அமைதியை நேசிக்கின்றவர்கள், மதச்சார்பின்மையை நேசிக்கின்றவர்களுக்கு ஒரு கவலையை இந்த யாத்திரை தருகிறது. எனவே இந்த நாட்டின் நலன் கருதி இந்த நாட்டில் இருக்கின்ற சகோதரத்துவத்தை மேலோங்குகின்ற விதத்தில் பாஜக அந்த முடிவை பின் பின்வாங்கிட வேண்டும், பின் இந்த முயற்சியில் ஈடுபடக்கூடாது.
ஏனென்று சொன்னால் இந்த வேல் யாத்திரை மூலமாக இங்கே இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, ஏனைய ஏனைய மத சிறுபான்மையினருக்கு எந்த விதத்தில் ஆபத்து வந்துவிடக்கூடாது என்ற கவலை இருக்கிறது. வந்துவிட்டால் இந்த நாட்டில் அமைதி சீர்கெட்டு போய்விடும். அதை காக்கின்ற களத்தில் தான் திராவிட இயக்கங்கள் முழுமையாக தங்கள் அர்ப்பணிப்புணர்வோடு அதை பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தலைவர் வைகோ அவர்களும் இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து இயக்கங்களும் அதை சார்ந்த நிகழ்வுகளை, நகர்வுகளை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம்.
இப்ப இந்த வேல் யாத்திரைக்கு எதிராக பல அமைப்புகள் வந்து காவல்துறையில நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தோழர் திருமாவளவன் அவர்கள் கூட அந்த இந்த மாதிரி வேல் யாத்திரை பண்ணக்கூடாது, அனுமதி அளிக்கக்கூடாது தமிழக அரசாங்கம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வேல் யாத்திரைக்கு எதிராக ஏதாவது திட்டம் வைத்திருக்கிறதா?
இல்லை, திட்டங்கள் என்பதனை காட்டிலும் வேல் என்பது ஒரு இறையின் அடையாளம். அதையெல்லாம் நாம் வைத்துக் கொண்டாலும், முருகனுடைய ஆயுதம் எது ஒன்றாக வைத்துக் கொண்டாலும் அது ஒரு ஆயுதம் தானே. ஆயுதமாக இருக்கின்ற போது ஒரு உங்களுக்கு பிடித்தது முருகனுடைய வேல் ஆயுதம் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டு சொன்னால், நாங்கள் வழிபடுகின்ற வீரபத்திரன் வைத்திருக்கின்ற பட்டாக்கத்தை எடுத்துக்கிட்டு இன்னும் நாங்கள் புறப்பட போகிறோம் என்று சொன்னால் என்ன ஆவது?
கண்டிப்பா.
அடுத்ததாக நாங்கள் வந்து முனீஸ்வரனை வணங்குகிறோம், முனீஸ்வரனுடைய ஆயுதம் வந்து சூளம், சூளத்தை எடுத்துக்கொண்டு நான் போகிறேன்னு இன்னொருத்தன் சொல்லுவார். அப்புறம் இன்னொரு சாமிக்கு இதுதான் ஆயுதம், நான் எந்த ஆயுதத்தை எடுத்துட்டு போறேன்னா இதன் மூலமாக கலவரங்கள் தான் முடக்கும், அமைதி நிலவாது. எனவே எந்த நோக்கத்திற்காக இது மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் முயற்சிக்கிறார்கள், அதில் அவர் வெற்றி பெறுவதற்கான நகர்வில் தான் இப்போது வேல் யாத்திரை என்று சொல்லுகிறார்.
நிச்சயமா, நிச்சயமா. இது ஏறக்குறைய Bjp வேல் யாத்திரை ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டோம். ஆனாலும் அதுல Bjp யினுடைய சம்பந்தமா ஒரே ஒரு இறுதி கேள்வி. Bjp தமிழகத்துல தொடக்கத்துல இருந்ததுக்கும் இப்பவும் வளர்ந்திருக்கா?
மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் ஊடகங்களும் பத்திரிகைகளும் அவர் தூக்கி பிடிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறார். ஏனென்றால் ஒரு சார்பு நிலை தொலை
இல்ல, நீங்க அப்படி சொல்லும்போது இங்க இருக்கிற ஆளுங்கட்சியில எது, அதாவது எதிர்கட்சியா இருக்கிறதுல இருக்கக்கூடிய எம்எல்ஏ கூட அங்க தாவுறாரு, அந்த கட்சிக்கு தார இன்னும் அதிகாரப்பூர்வமா தாவல, ஆனாலும் அவர்கள் சார்பாக இருக்கிற நிலைப்பாடெல்லாம் நம்ம பாக்குறோம். அதற்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய பிரபலமாக இருந்த நடிகர் நடிகைகள் அங்க இன்னைக்கு அங்க போறாங்க. கூட்டம் கூட்டமா, அதாவது ரெண்டு மூணு நடிகைகள் நடிகர்கள் போறாங்க. அதை இதையெல்லாம் பார்க்கும்போது வளர்ச்சி அடைந்த மாதிரி இல்லையா?
இல்லை, அதெல்லாம் பார்க்கும்போது கவலை அளிக்கிறது. பரிதாபத்துக்குரிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது என்று கவலை வருகிறது. என்று சொன்னால் இவர்களை வைத்து கட்சி நடத்த வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கிறதே என்று நான் அவர்களுக்காக கவலைப்படுகிறேன்.
கண்டிப்பா.
அதோடு மட்டுமல்லாமல் சமூக விரோதிகளை அந்த கட்சியில் இணைத்து கொண்டு ஆங்காங்கே மா இப்போ அவங்க என்னன்னா நம்ம ரொம்ப இயல்பாக நாங்கள் பார்த்துருக்கிறோம். அந்த சமூக விரோதிகள்லாம் ஏற்கனவே இந்த கட்சியில் சேர்வதற்கு முன்பாகவும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்போடு தான் அவங்க வந்து நீதிமன்றத்திற்கும் சிறைச்சாலைக்கும் சென்று கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இந்த கட்சியில் சேர்ந்ததற்கு பின்னால் அவர்களுக்கு மீண்டும் இவர் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து ஒரு கன்மேன் வைத்து இன்னைக்கு அந்த இந்த சீன்லாம் விட்டுட்டு இருக்காங்க பாஜக.
பாதுகாப்பு.
இதை மக்கள் கூர்ந்து பார்க்கிறார்கள். இந்த மக்கள் இந்த வன்முறையாளர்களை என்றைக்கும் ஏற்றுக்கொண்டதில்லை, அவர்கள் வெற்றி பெற்றதும் இல்லை.
கண்டிப்பா
எனவே பாஜக கீழே விழுந்தது மட்டுமல்லாமல் மண்ணை வாரி அவர்கள் மேலே போட்டுக் கொள்கிறார் என்பதுதான் இதன் மூலமாக தெரிகிறது.
கண்டிப்பா. இப்ப நவம்பர் ஒன்று தமிழர் தாயக நாள் அப்படின்னு போன வருடம், அது அக்டோபர் போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூத்தி பத்து விதியின் கீழே வந்து தமிழர் தாயக நாள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு அந்த நாளை நாம் கொண்டாடணும்னு ஒரு ஜீவோ அரசாணை போட்டாங்க. அந்த அரசாணையின்படி பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு வந்து அந்த தாயக நாளை கொண்டாடுச்சு. அவர்கள் தனியாக ஒரு கொடி அறிவித்தார்கள். கடைசி நேரத்துல காவல்துறை அறிவுறுத்தலின்படி அந்த கொடியை ஏத்தல. ஏத்தாம அவர்கள் அந்த தாயக நாளை கொண்டாடி அங்க இருக்கிறவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி வழங்கினாங்க. அதனுடைய முக்கியமான ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற தோழர் பொழிலன் அவர்களை அவர்களுடைய மக்கள் பாவலேறு அந்த க அரு அந்த இல்லத்தில் உள்ளே புகுந்து அவரை கைது செய்திருக்கிறாங்க. அதற்கு தலைவர் வைகோ அவர்கள்லாம் அது அறிக்கை விட்டிருக்கிறாங்க. அவர் மேல தேச விரோத பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்கிறாங்க. இதை நாம எப்படி எடுத்துக்கிறது? ஒரு அரசாணையை அவர் அமுல்படுத்துறார், அதை படுத்தும் போது அந்த அரசே அதை கைது செய்து அப்படிங்கிறத நாம எப்படி எடுத்துக்கிறது?
தலை சிறந்த தமிழறிஞர் ஐயா பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய மகன்தான் அண்ணன் பொழிலன் அவர்கள். தொடர்ந்து அவர் தமிழ் தேசிய களத்தில் அழுத்தமாக காலூன்றி பணியாற்றி கொண்டிருக்கின்றவர். தலைவர் வைகோ அவர்கள் இது குறித்து தெளிவான அறிக்கையை தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் தங்களுக்கென்று ஒரு கொடி வேண்டும். கர்நாடகத்தில் அது இருக்கிறது, அமெரிக்க நாடுகளில் இருக்கிறது, ஐரோப்பிய நாடுகளில் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் அது போன்ற கொடி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எனவே தமிழ் நிலம் சார்ந்த ஒரு கொடி வேண்டும் என்பது அவருடைய விருப்பம், அது இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எனவே அவர் அவர் கொண்டு வந்தார் என்பதற்காக எதிர்ப்பதனை காட்டிலும் ஒரு பொது நோக்கத்தை அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். அதை வழிமொழி விட வேண்டிய கடமையில் தமிழ்நாடு அரசு இருந்தால் நன்றாக இருக்கும் நாம் கருதுகிறோம். நீங்கள் பார்த்தால் ஒரு காலகட்டத்தில் சென்னை மாகாணம் அப்படி சில மாகாணங்கள் மட்டும்தான் இருந்தது. அப்போ சென்னை மாகாணத்தில் ஏறக்குறைய நான்கு மாநிலங்கள் உள்வாங்கியிருந்தது. அப்போ பொட்டி ஸ்ரீராமுலு என்கின்ற ஆந்திராவில் சேர்ந்த ஒரு மொழியறிஞர் தான் தெலுங்கு பேசுகின்ற மக்களுக்கு மாநிலம் வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். அது குறித்து ஒரு கருத்துரு கொண்டு வர வேண்டும் என்று அன்றைக்கு பண்டித ஜவஹர்லாலிடம் அதற்கான தாக்கீது கொடுத்த போது அது கிடப்பில் போடப்பட்டது.
கிடப்பில் போடப்பட்டதற்கு பின்னால் அவங்க பொட்டில் ஸ்ரீராமனுடைய அந்த மரணம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்தது. அதன் காரணமாக மாநிலங்கள் பிரிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டது. எங்கெல்லாம் எழுபது சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் அந்த மொழி பேசுகின்ற இருக்கிறார்களோ அந்த பகுதியை ஒரு மாநிலமாக அறிவிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஒரு மாநிலங்கள் உருவாகிறது. அப்படியாக பதினான்கு மாநிலங்கள் நம்முடைய இந்தியாவில் பிரிக்கப்படுகிறது. இந்த பதினாலு மாநிலங்கள் பிரிக்கப்படுகின்ற போது நம்முடைய மொழிவழி தேசியமாக, நம்முடைய மொழி வழியாக ஆண்டாண்டு காலமாக நம்முடைய தமிழ்நிலப்பரப்பில் இருந்த தொல்காப்பியனே சொல்கிறான், வடவேங்கடம் தென்குமரி ஆழிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று சொன்னார். வடவேங்கடம் நம்மிடம் இல்லை. நம்முடைய மண்ணின் ஆட்சி செய்தவர்கள் யார் என்று கேட்டால் சேர சோழ பாண்டியர்கள் சொல்வோம். வில் கயல் புலி இதுதான் அந்த கொடி என்று சொல்வார். ஆக சேர சோழ பாண்டியர்கள் இன்றைக்கு சேரமா நாடு நம்மிடம் இல்லை. ஆக நாம் இழந்திருக்கின்ற நிலப்பரப்புகளை பார்க்கின்ற போது பெங்களூர் பெங்களூர் நாம் இழந்திருக்கிறோம், கோலார் தங்க வயலில் இழந்திருக்கிறோம், அதே போன்று ஆந்திராவில் திருப்பதி இழந்திருக்கிறோம், சித்தூரை இழந்திருக்கிறோம், கேரளாவில் பாலக்காட்டை இழந்திருக்கிறோம், தேவிகுளம் பீர்மேடு இழந்திருக்கிறோம். இப்படி தமிழுடைய தமிழ் நிலப்பரப்பு இழந்திருக்கிறோம். ஒரு மாநிலம் பிரிக்கப்படுகின்ற போது முப்பது சதவீதம் காடுகள் இருக்க வேண்டும். ஆனால் நமக்கு ஒதுக்கப்பட்டது பதினெட்டு சதவீதம் தான் காடுகள் ஒதுக்கப்பட்டது. ஏறக்குறைய எண்பதிலிருந்து தொண்ணூறு சதவீதம் மக்கள் தமிழ் மொழி பேசுகிறவர்களாக இருந்த போதும் அதை திட்டமிட்டே இந்தியா என்ற ஒரு தேசிய எண்ணங்களை கொண்டு வந்து அதை அன்றைக்கு காங்கிரஸ் நிறைவேற்றியது. இங்கே போராட்டம் நடைபெற்ற போது கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் டெல்லி சென்ற போது பிரதமரிடம் முறையிடுகின்ற போது பிரதமரிடம் என்ன நீங்க பேசுறீங்க, எல்லாம் நம்ம ஒரு நாட்டில் தான் இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதை தான் கர்ம வீரர் காமராஜர் வந்து இங்கே வந்து போராடுகின்ற போது சொன்னார், என்னையா குளம் மேடு தேவிகுளம் பீர்மேடு போகிறது என்று போடு போராடுகின்ற போது என்னையா குளம் மேடு என்ன எல்லாம் இந்தியாவில் தான் இருக்கிறது, நான் தான் தலைவராக இருக்கிறேன், எல்லாம் ஒன்று என்று சொன்னார். ஆனால் அந்த ஒன்று என்று சொன்ன அந்த உணர்வில் ஐக்கியப்பட்டு இருந்ததன் காரணமாக, அந்த பிழையின் காரணமாக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகள், நம்முடைய நம்முடைய உணவு உற்பத்தியில் ஏறக்குறைய இரண்டாவது இடத்தில் இருந்த தமிழ்நாடு, நம்முடைய தலைமடை பகுதியில் இருக்கின்ற கர்நாடகா, நம்முடைய காவிரி நீர் கா குடகிலிருந்து உற்பத்தியாக வேண்டிய அந்த நீரில் இன்னைக்கு மூன்று பாகமாக பிரிக்கப்பட்டு விட்டது. நமக்கு நீர் வரவில்லை. அதே போன்று பாலாறு நந்தி துர்கத்திலிருந்து உருவாகின்ற அந்த நீர் இங்கு வர முடியாமல் போனது. அதே போன்று முல்லை Periyar வருகின்ற அந்த நீர் இதே போன்று பிரச்சனை. தேசிய எண்ணங்கள் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒரே நாட்டில் இருக்கின்றவர்கள் மொழி ரீதியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது நான் இந்த நீரை தரமாட்டேன் என்று மறுக்கின்ற நிலைமைகளை நாம் பார்க்கிறோம். எனவே நாம் இழந்திருக்கின்ற உரிமைகளை மீண்டு மீட்டு மீட்பதற்கான களத்தில் நாம் வெற்றி பெறவில்லை என்பது கவலையான ஒன்றுதான். எனவே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்று மொழிவழி மாநிலம் உருவாக்கப்பட்டது தமிழர் தேசிய நாள் என்று சங்கரலிங்கனார் அவர்கள் ஏறக்குறைய பல நாட்கள் இரண்டு இரண்டு மாதத்துக்கு மேற்பட்டு நாட்கள் அவர் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். அதை வடிவம் கொடுக்கின்ற களத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அன்னை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற தமிழ்தாயின் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார். அன்றைக்கு பாராளுமன்றத்தில் இது குறித்து கேள்விகள் விவாதங்கள் எழுந்தது. அப்பொழுது அண்ணா அவர்கள் சொல்லுகிறார், ஒரு மாநிலத்தின் ஒரு ஒரு தலைநகர் ஒரு மாநிலத்தின் தலைநகர் சென்னை. அந்த சென்னை மாநிலமாக நாங்கள் எப்படி இருக்க முடியும்? எங்களுக்குன்னு மொழி இருக்கிறது. எனவே எங்கள் மொழியின் பெயரில் தான் அந்த மாநிலம் அழைக்கப்பட வேண்டும். சென்னை தமிழ்நாட்டுடைய தலைநகரம் என்று சொன்னார். எனவே அண்ணா நினைவு கூற வேண்டியவர். அதே போன்றுதான் வடக்கு எல்லை போராட்ட வீரராக இருந்த வடக்கு எல்லையின் தந்தை என்று போற போற்றப்பட்ட மபொசி அவர்கள் நம்முடைய திருத்தணி வரையிலும் நமக்கு கிடைத்தது ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக அன்றைக்கு போராட்ட களத்தில் வீரம் நிறைந்த போராட்டத்தை என்று நினைத்தார். சுதந்திரா கட்சியை தமிழரசு கட்சியை நட வைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி திருத்தணி வரையிலும் நமக்கான எல்லையாக அமைக்கப்பட்டது. இல்லை என்று சொன்னால் வட சென்னை ஆந்திராவாகவும் சென்னை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்றுதான் அன்றைக்கு கோரிக்கை. வட சென்னை ஆந்திராவாகவும் தென் சென்னை தமிழ்நாடாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் அன்றைக்கு வைக்கப்பட்ட கோரிக்கைகள். எனவே அதில் வெற்றி வெற்றி பெற்று தந்த மபொசி நினைவு கூற வேண்டியவர். அதே போன்றுதான் கன்னியாகுமரி இணைக்கின்ற போராட்டத்தில் போராடிய அங்கிருந்த மார்ஷல் நேசமணி போன்ற அந்த மகத்தான தலைவரோடு செய்த தியாகம் நாம் நினைவு கூற வேண்டியது. எனவே மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு மகிழ்வான சூழலில் இருக்கின்ற போது இந்த நாளை கொண்டாடிட வேண்டும், அதற்கென்று ஒரு கொடி வேண்டும் என்பதில் எந்த தவறும் இல்லை என்பதை தலைவர் வைகோ அவர்கள் தொலைநோக்கு பார்வையில் செய்திருக்கிறார். எனவே பொழிலன் மீது போடப்பட்டிருக்கின்ற வழக்குகளை திரும்ப பெற்று அவர் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இன்னும் ஆறு மாதத்தில் நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இவையெல்லாம் எதிரொலிக்கும் என்பதை ஆட்சியில் இருப்பவர்கள் மறந்துவிட வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் எப்படி இருக்கும்? திமுக கூட்டணி எப்படி இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் இருபத்தொன்னாம் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தல் குறித்து நான் சொல்வதை காட்டிலும் ஒரு மாதத்திற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுகவுடைய மேஜர் பார்ட்னர், ஒரு பெரிய கூட்டணி கட்சியாக இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு தொலைக்காட்சிக்கு தருகின்ற பேட்டியின் போது பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கொண்டே வந்த ராமதாஸ் அவர்கள் இறுதியாக நெறியாளர் கேட்ட கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் என்று கேட்டபோது அவர் அழகாக சொன்னார், மாநிலம் முழுவதும் வருகின்ற தகவல்கள் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மாற்றம் நிச்சயம் யாருக்கு என்று தெரியாது என்று சொல்வார். அப்படி என்று சொன்னால் இப்போது ஆட்சியில் இருக்கின்றவர்களுக்கு இந்த ஆட்சி தொடரப்போவதில்லை என்பது அதிமுக கூட்டணி கட்சியில் இருக்கின்றவர்களே வாய்மொழிந்திருக்கிறார் என்று சொன்னால் நிலைமை அப்படிதான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஏற்கனவே பத்தாண்டில் இந்த ஆட்சியில் மக்கள் பரிதாபத்துக்குரியவர்களாக மாறியிருக்கிறார்கள். ஒரு மாற்றம் வேண்டும் என்ற அந்த மக்களுடைய எண்ணங்களுக்கு வடிகாலாக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, திராவிட முன்னேற்றத்துடைய தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஒரு புதிய ஆட்சியை அமைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் களத்தில் நிற்கிறோம்.
திமுக கூட்டணியை பத்தி வதந்திகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. கூட்டணி எப்படி இருக்கு?
இந்த தேர்தல் நடைபெறுகின்ற அந்த ஆறு மாதத்திற்குள்ளாக ஆளுகின்ற அரசு, மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளுகின்ற அரசு இந்த கூட்டணி உடைப்பதற்கு எல்லா வியூகங்களையும் வகும். சாமபேத தான தண்டம் என்று சொல்லப்படுகின்ற அத்தனை வகைகளையும் கையாளும். ஆனால் வெற்றி பெற முடியுமா என்றால் ஒருபோதும் முடியாது. இந்த கூட்டணியை உடைத்து வாக்காளர் மத்தியில் ஒரு வேறு பிம்பத்தை காட்ட வேண்டும் என்று நினைக்கிறார். எனவேதான் இப்போ அதிமுகவுக்கு அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூட்டணி கட்சிக்கு ஆதரவாக இருக்கின்றவர்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகளை கொடுத்து வழக்குகளை போடுவது, ரைடுகளை நடத்துவது என்று எல்லா வியூகங்களும் நடந்து கொண்டிருக்கும். இவையெல்லாம் கடந்து நிச்சயமாக ஆட்சி மாற்றம் நடக்கும். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆவார். இதில் எந்த மாற்று கருத்து இடமில்லை.
மதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் என்ன மாதிரியான வெ- வெற்றியை எதிர்பார்க்குது? மதிமுக அளவுல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்
இல்லை, மறுமலர்ச்சி திமுக என்பதனை காட்டிலும் நடைபெறுகின்ற எங்களை பொறுத்தவரையிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்களே போட்டியிடுவதாக நாங்கள் கருதுவோம். கூட்டணி கட்சி வேட்பாளர்களை அந்த கட்சியுடைய வேட்பாளர் என்பதனை கடந்து போட்டியிடுகின்றவர் எங்கள் தலைவர் வைகோ என்றுதான் கருதி நாங்கள் பணியாற்றியிருக்கிறோம். கடந்த காலத்தில் எங்களுக்கான அந்த வழிமொழிதலை அந்தந்த கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு டெடிகேஷன், அர்ப்பணிப்புணர்வோடு மறுமலர்ச்சி திமுக தோழர்கள் பணியாற்றுகிறார்கள். எனவே ஒட்டுமொத்த வெற்றி தான் எங்களுடைய வெற்றியாக இருக்கும். எனவே அந்த சூழலில் தான் மறுமலர்ச்சி திமுக களம் காணும். தலைவர் வைகோ அவர்களும் அப்படிதான் பணியாற்றி கொண்டு வருகிறார்.
கண்டிப்பா அஹ், வர ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் வெற்றி அடைந்து போகக்கூடிய உங்க கூட்டணியில நீங்களும் ஒரு எம்எல்ஏவா வருவதற்கு இந்த Damaaram சேனல் சார்பாக வாழ்த்தி, அருமையான உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களோடு வந்து பல கருத்துக்களை இங்க பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி. Damaaram நேயர்களுக்கு மறுமலர்ச்சி திமுகவுடைய பொதுச் செயலாளர் எங்கள் அன்பு தலைவர் வைகோவின் சார்பில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து தொடர்ந்து பயணிப்போம், வெல்வோம். நன்றி.